கிருபா மெடிக்கல்ஸ் மற்றும் தருண் கிளினிக் இணைந்து மாபெரும் மருத்துவ புரட்சி. பொது மருத்துவம், சர்க்கரை மற்றும் மகளிர் ஆகிய சிறப்பு மருத்துவ சேவைகள் இப்போது நமது பகுதியிலேயே. சர்க்கரை நோய் மருத்துவம், முதியோர் நல மருத்துவம், குழந்தை நல மருத்துவம், இரத்த அழுத்த மருத்துவம், மகளிர் சிறப்பு மருத்துவம், மகளிர் இரத்த சோகை மருத்துவம், சர்க்கரை நோயால் ஏற்படும் புண்கள் குணமாக சிறப்பு மருத்துவம், கை கால் முழங்கால் வலிகள் ஆகியவைகளுக்கு சிறந்த முறையில் சிறப்பான சேவையில் மருத்துவம் பார்க்கப்படும். மருத்துவ பயனாளிகளின் வீட்டிற்கே வந்து சிகிச்சை அளிக்கும் வசதியும் உண்டு.
அது மட்டுமின்றி பிசியோதெரபியின் மூலம் அனைத்து வித வலிகளுக்குமான தீர்வு, அவற்றிற்கான பயிற்சிகள், சிகிச்சைகள் அளிக்கப்படும். வீட்டிற்கே வந்து சிகிச்சை அளிக்கும் வசதியும் உண்டு. அத்துடன் ஆன்லைன் மூலம் சந்தேகங்களுக்கு ஆலோசனைகள் வழங்கப்படும். அருகிலேயே அனைத்து வசதிகளுடன் கூடிய பரிசோதனை நிலையம் உள்ளது. இங்கு முழுமையான இரத்த எண்ணிக்கை, சர்க்கரை அளவு, சிறுநீர் செயல்பாடு, சிறுநீர் பரிசோதனை, கொழுப்பு சத்து அளவு மற்றும் மொத்த தைராய்டு பரிசோதனைகள் மிக குறைந்த செலவில் செய்யப்படும். விரைவாகவும் தக்க ஆலோசனைகளையும் டாக்டர் பிரதீப் மற்றும் டாக்டர் நித்யஸ்ரீ ஆகியோரிடம் இருந்து மருத்துவ பயனாளிகள் பெற்றிடலாம்.
சர்க்கரை நோய் குறித்த டாக்டர் ஹரிஷ்குமார் கூறுகையில்,
வணக்கம், என்னுடைய பெயர் doctor Harishkumar. I am a general physician, diabetology consultant and geriatric கன்சல்டன்ட்ங்க. இப்போது எங்கே பார்த்தாலும் லைஃப் ஸ்டைல் மாறிட்டே இருக்குது இந்த காலகட்டத்தில். ஸோ நம்ம இந்த சுகர் பேஷண்ட் வந்து ரொம்ப ப்ரிவலண்ட்டாக நம்ம இருக்கிறோம். நம்ம ஆக்சுவலாக நிறைய இடத்துல வந்து ஸ்க்ரீனிங் கேம்ப் பண்ணுறாங்க. அந்த ஸ்க்ரீனிங் கேம்ப் பண்ணுற நோக்கமே என்னவென்றால் detecting the asymptomatic patients. For example, நம்மக்கிட்ட வர அத்தனை பேஷண்ட்டும் பொதுவாகவே என்ன நடக்கும்னா, ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்தால் தான் டாக்டர் வந்து பார்ப்பாங்க. யாருமே முன்னெச்சரிக்கையோட வந்து நான் பாருங்கள் டாக்டர் எனக்கு டெஸ்ட் பண்ண சொல்கிறதே கிடையாது. ஸோ அந்த என்ன ஒன்று டயபெட்டிஸ் மட்டும் அவங்க நம்மக்கிட்ட வந்து பார்க்கறதுக்கு முன்னாடியே அவங்க பாடியிலே செட்டின் ஆகிடுது டயபெட்டிஸ். இந்த மாதிரி கேசஸ்லாம் வந்து நம்ம ஸ்க்ரீனிங் கேம்பில் கண்டுபிடிச்சிக்கணும். நம்ம ஸ்க்ரீனிங் கேம்பில் கண்டுபிடிச்சோம்னா என்ன பண்ணலாம்னா, அவங்க லைஃப் ஸ்டைல் அட்வைஸ் பண்ணிவிட்டு ஃபர்தர் டெவலப்மெண்ட் இல்லாமல் நம்ம பார்த்துக்கலாம். நம்ம பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறாத ஒரு புண்ணு, இல்லை திடீர்னு வெயிட் லாஸ் ஆகுது சார் எனக்கு ஒன்றுமே புரியல, ரெண்டாவது தொடர்ந்து தண்ணி தாகம் எடுத்துகிட்டே இருக்குது, மூணாவது பசி நிறைய எடுக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு அறிகுறி இருந்தால் உடனே டாக்டர் பார்க்கணும். வெயிட் லாஸ், தொண்டை காய்ச்சி போயிடுது, அடிக்கடி ஒன்றுக்கு போயிட்டே இருக்கேன் சார், ரொம்ப அசதியாக இருக்குது சார், இதுக்கெல்லாம் சில காரணங்கள் இருக்குது. பசி ஏன் எடுக்குதுன்னா, நம்மளுக்கு சப்போஸிங் சுகர் உடம்பு நிறைய இருக்குது, அந்த தேவையான எனர்ஜி வந்து செல்ஸ்குள்ளே போகாது, because insulin லேக்னால. ஸோ அதனால் அவங்க வந்து அசதியாக இருக்கிறாங்க அவங்க.
ஏன் அடிக்கடி ஒன்றுக்கு போகிறாங்கன்னா, அந்த ரீஆப்சன்ஸ் இல்லாமல் ஒன்றுக்கு போயிட்டே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தண்ணி தான் நிறைய எடுக்கணும். அது மாதிரி every symptom has some reason for that. பொதுவாகவே நீங்கள் வந்து டாக்டர் பாருங்கள், ஆஃப் your choice பாருங்கள், கன்சல்ட் பண்ணுங்க, கரெக்டாக மெடிசன் எடுங்க. முதல்ல வந்துங்க நம்ம எதுக்காக கண்ட்ரோல் பண்ண புரிஞ்சுக்கணும். ஏன்னா சுகர் வந்து நார்மலாக எல்லாருக்கும் தேவை, அப்போதான் எனர்ஜி இருக்கும். Excess of anything is bad. இப்போது நம்ம உடம்புல வந்து பார்த்தீங்கன்னாங்க பிளட்லேருந்து சுகர் ஜாஸ்தி இருந்துகிட்டே இருந்து வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து அதனால உறுப்புகள் பாதிக்கப்படும். நாலு மெயினாக பார்க்கலாம்: கண், நரம்பு, ஹார்ட்டு, கிட்னி. ஸோ இது வந்து இதுதான் டேமேஜ் ஆகக்கூடிய டார்கெட் ஆர்கன்ஸ். நம்ம ஏன் நம்ம கண்ட்ரோல் வைக்கிறோம்னா, இதெல்லாம் ஆர்கன்ல டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம பண்ணுறோம். வித்தவுட் எனி ப்ராப்ளம் பண்ண வேண்டியது உடற்பயிற்சி. உடற்பயிற்சி பெருசாக எக்ஸசைஸ் பண்ணிட்டு ஜிம்மில் போயிட்டுலாம் பண்ணுற அவசியம் கிடையாது. ஜஸ்ட் வாக்கிங், ஒரு நாளைக்கு ஒரு 30 நிமிஷம், 30 minutes per day and 150 hours per week. இது பண்ணாவே நம்மளுக்கு வெரி வெரி ஹாப்பி. நான் என்னுடைய பேஷண்ட்ஸ் நிறைய பேர் பார்த்தாச்சு. எல்லாமே என்ன கேட்பாங்க, சோம்பேறித்தனம், ஏதாவது மாத்திரை இருக்கா சார், வாக்கிங் பண்ண முடியாது, டைம் இல்லை. டைம் யாருக்குமே கிடைக்காதுங்க, நம்ம தான் டைம் எடுக்கணும். நம்ம எடுத்து அட்லீஸ்ட் என்ன சொல்கிறோம் உங்களுக்கு, சில பேர் காலையில் வாக் பண்ணலாமா, நைட் வாக் பண்ணலாமா, நிறைய கேள்விகள் கேட்பாங்க. நீங்கள் எப்போ வேணால் வாக் பண்ணுங்கள், morning or evening. But walking பண்ணுறப்போ நான் கோவை புதூர் தான் இருக்கிறேன், நிறைய பேர் பார்த்துருக்கேன். நம்ம நடக்கிறப்போ பல விஷயமான குடும்பங்களை பேசுறது, ரியல் எஸ்டேட் பேசுறது, லோன் பற்றி பேசுறது, இது எதுவுமே இருக்கக்கூடாது. நம்ம வாக்கிங் பண்ணுறப்போ நம்ம மைண்டு ஒன்லி ஆன் வாக்கிங், அப்போ தான் அது பாடிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்ன சொல்ல வரேன்னா, 30 நிமிஷம் வாக் பண்ணவே போதும், they can control.
Physiotherapy பற்றி டாக்டர் அசோக்குமார் கூறுகையில்,
வணக்கம், நான் டாக்டர் அசோக்குமார், ஃபிசியோதெரபிஸ்ட். நம்ம சுந்தராபுரத்தில் ஃபேஸ் 2ல் கிளினிக் வச்சுருக்கோம். நம்ம வந்து இங்கே வலி, வாதம் ரெண்டுக்குமே ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம். இப்போ வலின்னு பார்த்துட்டிங்கன்னா கை வலி, முதுகு வலி, கால் வலி, குதிங்கால் வலி, அனைத்து விதமான வலிகளுக்கும் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி நியூரோ ப்ராப்ளம், நரம்பு சம்மந்தமான வியாதிகள் எல்லாத்துக்கும் பார்க்குறோம். ஆப்ரேஷன் பண்ணி காலில் ஏதாவது ஆக்சிடென்ட்டில் ஆப்ரேஷன் பண்ணி அதுக்கப்புறம் ஆப்ரேஷனுக்கு அப்புறம் அவங்க ரிகவர் ஆகிறதுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம். ஸ்போர்ட்ஸ் பர்சன் விளையாடும் போது ஏதாவது இன்ஜுரி ஆயிடுச்சுன்னா அதுக்கு நாங்கள் ரீஹாப் பண்ணுறோம். விளையாடுறதுக்கு முன்னாடி ரீஹாப் பண்ணுறோம். ஸோ கார்டியோ பேஷண்ட் அவங்களுக்கும் பார்க்குறோம், குழந்தைங்களுக்கும் பார்க்குறோம், டெலிவரி ஆனவங்களுக்கு அதுக்கப்புறம் ரிகவர் ஆகிறதுக்கும் நம்ம பார்க்குறோம். ஸோ எல்லாத்துக்கும் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் டெக்னிக் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட எல்லா மிஷின்ஸுமே இருக்குது. ஐஎஃப்டி, அல்ட்ராசவுண்ட், வேக்ஸு, ட்ராக்ஷன் எல்லா மிஷினுமே இருக்குது. ஸோ அது போக நம்ம கப்பிங் டெக்னிக்கு, ட்ரைனிங் டெக்னிக், அந்த டெக்னிக்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம். மேனுவல் டெக்னிக் எல்லாமே யூஸ் பண்ணுறோம். இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு கூட வராங்க, குழந்தைங்க கூட வராங்க, வயசானவங்க வராங்க, மிடில் ஏஜ் எல்லாரும் வராங்க. ஸோ அவங்க ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணும்போதோ இல்லை சடனாக ஏதாவது ஆக்டிவிட்டி பண்ணும்போதோ அவங்களுக்கு பெயின் வந்துடுது. ஸோ அந்த பெயினை ரிகவர் பண்ணுறதுக்கு தான் நம்ம இருக்கோம். வலிகள் வந்து உணவு பழக்கத்தினால வராது.
நம்ம வலிகள் வந்து நம்ம விளையாடும் போதோ இல்லை ஏதாவது சடன் ஆக்டிவிட்டி பண்ணும்போதோ ஏஜ் ஆகும்போது நம்ம ப்ராப்பராக எக்ஸசைஸ் ரெகுலராக பண்ணாததுனால என்ன ஆகும்னா நம்ம சதைகள் எல்லாம் அதிகமாக வேலை செய்யுது, அதிகமாக டைட் ஆயிடுது. இதனால என்ன ஆகுதுன்னா இப்போ முதுகு வலியெல்லாம் நம்ம சாதாரணமாக எடுத்துக்கிறோம். முதுகு வலி அதை நம்ம சாதாரணமாக விட விட என்ன ஆகும்னா அதெல்லாம் டைட் ஆகி உங்களுக்கு நமக்கு ஸ்பைனல் கார்டு தான் அஃபெக்ட் பண்ணுது. ஸோ நரம்பு பிரச்சனையெல்லாம் அதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நம்ம முன்னாடியே நம்ம பார்த்துட்டோம்னா எவ்வளோ சீக்கிரம் நம்ம பிரச்சனையை டயக்னோஸ் பண்ணி அதை ரெடி பண்ணுறோமோ அவ்வளோ சீக்கிரம் பின்னாடி வர பிரச்சனைகளை நம்ம சரி பண்ணிக்கலாம். இப்போ நியூரோ பேஷண்ட்ஸ்லாம் பார்த்துட்டிங்கன்னா வயசானவங்களாம் ஆனவங்கன்னா அவங்களால டெய்லி வர முடியாது. ஸோ ஆக்சிடென்ட் ஆகி சர்ஜரி பண்ணவங்களாலும் டெய்லி இங்கே வர முடியாது. அவங்க இருக்கிறவங்களுக்கு நம்ம வீட்டிலேயே வந்து ட்ரீட்மெண்ட் பார்ப்போம். அதே மாதிரி ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்குது. நம்ம ஆன்லைன்லேயே ஃபோனில் பேசி நம்ம கன்சல்ட் பண்ணி அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சஜஸ்ட் பண்ணுறதும் இருக்குது. வீட்டில் வந்து பார்ப்போம்.
இவை அனைத்திற்குமான தீர்வாக கிடைக்கப்பெறும் மருந்துகள் குறைந்த விலையில் தள்ளுபடியுடன் கிருபா மெடிக்கல்ஸில் கிடைக்கும்.
மேலும் தகவல்கள் மற்றும் தொடர்புக்கு 8778052422 மற்றும் 8940758751.